யாழ்ப்பாணத்தினுடைய கொடை வள்ளலாக அண்மை காலமாக கொண்டாடப்பட்ட தியாகி என்று சொல்லப்படக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் கடந்த சில ஆண்டு காலமாக யாழ்ப்பாணத்தினுடைய பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு பலவிதமான உதவிகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றார். அண்மையில் அவர் மேற்கொண்ட ஒரு உதவி திட்டம் அது சார்ந்த சர்ச்சைகளை தொடர்ந்து வாமதேவ தியாகேந்திரன் இப்பொழுது இந்தியாவில் சென்று வசித்து வருகிறார் என்பது நாங்கள் பெரும்பாலும் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். இது தொடர்பாக ஏற்கனவே ஒரு காணொலி வெளியிடப்பட்டிருக்கிறது. பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருகின்றேன், நீங்கள் சென்று அதனை பார்த்து கொள்ள முடியும். இப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் என்ன விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பாக அண்மைய ஒரு சில நாட்களாக சில செய்திகள் எங்களுடைய கரங்களுக்கு சேர்ந்திருக்கிறது. அவை தொடர்பாக பேச போகின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல தியாகி என்று அழைக்கப்படக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு உதவி வழங்கல் நிகழ்வு, அந்த குறிப்பிட்ட உதவி வழங்கல் நிகழ்வில் ஏற்படுத்தப்பட்ட சில சர்ச்சைகள் அல்லது ஏற்பட்ட சில சர்ச்சைகள், அந்த சர்ச்சைகளை அடிப்படையாக கொண்டு பரப்பப்பட்ட ஒரு சில காணொளிகள், அந்த காணொளியின் விளைவாக தியாகேந்திரன் மீது வைக்கப்பட்ட எதிர்மறை கருத்துக்கள், இவற்றை தொடர்ந்து வாமதேவ தியாகேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய தியாகி இலங்கையிலிருந்து சென்று இப்பொழுது இந்தியாவின் தமிழ்நாட்டில் தன்னுடைய நாட்களை கழித்து வருகின்றார். இங்கிருந்து அவர் சென்றதற்கான காரணம் தொடர்பாக இப்பொழுதும் சமூக வலைதளங்களில் ஒரு சில பக்கங்களில் கேள்விகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்றைய தினம் குறிப்பிட்ட அந்த நாளில் வாமதேவ தியாகேந்திரன் தன்னுடைய சட்டை பையில் இருந்து ஒரு சில பெருமதி வாய்ந்த இலங்கையினுடைய நாணயத்தாள்களை எடுத்து அதனை நிலத்தில் போட்டு தன்னுடைய கால்களால் மிதித்தமையானது மிகப்பெரிய சர்ச்சையாக உருவாகி இருந்தது. இந்த செயற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கின்ற சட்ட நடவடிக்கைகளை அடிப்படையாக கொண்டுதான் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தாரா என்பது போன்ற சில கருத்துக்கள் இப்பொழுதும் கூட பரப்பப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருந்தனவா அல்லது தியாகேந்திரனுடைய இந்த செயலுக்கு எதிரான முறைப்பாடுகள் துறை சார்ந்தவர்களிடம் கையளிக்கப்பட்டிருந்தனவா என்பது தொடர்பான எந்த விதமான தரவுகளும் இப்பொழுது இல்லை. ஆனால் இது ஒரு புறம் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய தியாகி இப்பொழுது அங்கு தன்னால் என்ன விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியுமோ அவற்றை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறாரா என்ற கேள்விகளை எழுப்பும் வண்ணமான சில செய்திகளும் சில புகைப்படங்களும் எங்களுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. நீங்களும் பெரும்பாலும் அவற்றை பார்த்திருக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால், அண்மையில் மறைந்த நடிகர், முன்னாள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்தினுடைய கல்லறைக்கு சென்று வாமதேவ தியாகேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய தியாகி தன்னுடைய அஞ்சலியினை செலுத்தி இருக்கின்றார். சினிமா சார்ந்தவர்களை அடிப்படையாக கொண்டு இயங்குவதில் தியாகிக்கு ஒரு அபரிதமான ஈர்ப்பு இருக்கிறது. சினிமா சார்ந்தவர்கள் என்றால் வெறும் புகழ் வெளிச்சம் மட்டுமல்லாமல் சினிமாவில் ஒரு பெயரை நிலைநாட்டி அதில் தங்களுக்கு கிடைத்த பிரபலத்தை அடிப்படையாக வைத்து அதன் மூலம் தாங்கள் ஈட்டிக் கொள்கின்ற வருமானத்தை அடிப்படையாக வைத்து ஏனையவர்களுக்கு, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்களை பின்பற்றுவது இவருடைய இயல்பாக இருக்கிறது. அதனை அவரும் பல செயல்களினூடாகவும் பல காணொலிகளினூடாகவும் வெளிப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக சொல்வதாக இருந்தால், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனுடைய அடியொற்றி இவருடைய உதவி திட்டங்களை இவர் மேற்கொண்டு வருவது நாங்கள் ஒன்றும் புதிதாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் அல்ல. அதே போலத்தான் விஜயகாந்தும் தன்னுடைய வாழ்நாளில் பல ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறார். தன்னுடைய வருமானத்தினுடைய பெரும் பங்கை அல்லது வருமானத்திற்கு மேலதிகமாக கூட பலவிதமான உதவிகளை வழங்கி இருக்கின்றார். எனவே அதை அடிப்படையாக கொண்டு வாமதேவ தியாகேந்திரன் இந்த அஞ்சலி நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கலாம் அல்லது இந்த அஞ்சலியை செலுத்தி இருக்கலாம் என நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த அஞ்சலிக்கு அடுத்தபடியாக அடுத்த ஒரு சில நாட்களுக்குள் வாமதேவ தியாகேந்திரன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானையும் தளபதி விஜய், இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயையும் மிக ஆர்வமாக மக்களால் அரசியல் குறித்து எதிர்பார்க்கப்படக்கூடிய உச்ச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நடிகர் விஜயையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உறுதிப்படுத்தப்படாத ஒரு சில தகவல்கள், ஒரு சில செய்திகள் சொல்ல கிடைக்கின்றன. இதில் நாம் தமிழர் கட்சியை அல்லது சீமானை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து நேரடி தேர்தல் அரசியலில் ஈடுபட ஆரம்பித்திருந்த சீமான் அல்லது நாம் தமிழர் கட்சி இப்பொழுது நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்தியாவினுடைய மக்களவை தேர்தலில் பங்கு பெற்றி ஏறக்குறைய எட்டு புள்ளி இரண்டு சைபர் வீதமான வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக தன்னை மாற்றி கொண்டிருக்கிறது. இது அவர்களினுடைய அரசியல் பாதையில் ஒரு மிக முக்கியமான படிக்கல்லாக இருக்கிறது. அதே போல இப்பொழுது தான் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்ற மிகப்பெரிய ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கக்கூடிய நடிகர் தளபதி விஜய் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய சட்டசபை தேர்தலில் நேரடியாக தேர்தலில் களமிறங்கவிருப்பதாக அறிவித்திருக்கிறார். ஏன் இந்த இரண்டு கட்சிகளையும் தனித்தனியாக சொல்கிறேன் என்றால், இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து கூட்டணியாக ஒன்றிணைந்து தேர்தலை எதிர்கொள்ளுமா என்பது போல பத பலவிதமான எதிர்பார்ப்புகள் காணப்படுகின்றன. இன்னும் குறிப்பாக அல்லது இன்னும் ஆழமாக சொல்வதாக இருந்தால், விஜயுடன் இணைந்து தங்களினுடைய அரசியல் பயணத்தை கொண்டு நடத்துவதற்கான மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அது சார்ந்த பலவிதமான கருத்துக்களை அவர்களுடைய பேட்டிகள், காணொலிகளிலேயே எங்களுக்கு காண கிடைக்கிறது. விஜயும் சீமானும் இணைவார்களா என்கின்ற இந்த பெரிய எதிர்பார்ப்பு நிலவக்கூடிய சூழ்நிலையில் விஜயையும் சீமானையும் சந்திக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் தியாகி இறங்கி இருக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுப்பது, தேர்தலுக்கு பணம் கொடுப்பது என்பது வாமதேவ தியாகேந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய தியாகிக்கு ஒன்றும் புதிதான காரியம் அல்ல. இலங்கையில் இருக்கக்கூடிய சில கட்சிகளுக்கு அவர் பணம் வழங்கி இருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளுக்கு அவர் பணம் வழங்கி இருக்கின்றார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் சார்ந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு அவர் முதலீடுகளை அல்லது பணத்தை கொடையாக வழங்கி இருக்கிறார். இப்படியான சூழ்நிலையில் இலங்கையில் குறிப்பாக தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய வடக்கு மாகாணத்தில், இன்னும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இவருக்கு எதிரான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகின்ற பொழுது, அது எதிர்பாராத அளவில் பரப்பப்படுகின்ற பொழுது, தன்னுடைய நாட்களை கழிப்பதற்காக தமிழகத்திற்கு சென்றிருக்கக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் அங்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் நடவடிக்கைகளுக்கு கொடை வழங்க முன்வருகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி பண ரீதியாக தாங்கள் மிக பின்னடைவில் இருக்கிறோம் என்பது போல பல பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். உதவி வழங்கக்கூடியவர்களிடம் அவர்கள் வெளிப்படையாகவே எங்களுடைய கட்சிக்கு உதவுங்கள், எங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையோடு பயணிக்கக்கூடியவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் எங்களுடைய அரசியல் பயணத்திற்கும் நிதியாக உதவி செய்யுங்கள் என்கின்ற கோரிக்கைகளை அவர்கள் வெளிப்படையாகவே விடுத்திருக்கிறார்கள். எனவே நாம் தமிழர் கட்சியை வாமதேவ தியாகேந்திரன் சந்திக்கவிருப்பது அவர்களுடைய கட்சிக்கு அவர்களுடைய அரசியல் பயணத்திற்கு பணம் கொடையாக வழங்குவதற்காகவா என கேள்விகள் எழுப்ப தூண்டுகிறது. இதே நேரம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜயை சந்திப்பதற்கான காரணம் இதே காரணமாக இருக்காது என்பது எங்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. ஏனென்றால் விஜய்க்கு, அவருடைய கட்சிக்கு, அவருடைய அரசியல் பயணத்திற்கு வாமதேவ தியாகேந்திரன் பணம் வழங்குவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. வாமதேவ தியாகேந்திரனுடைய உதவி திட்டங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பது தொடர்பாகவும் எங்களோடு பேசுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.